பழனி பேருந்து நிலையத்தில் வழிப்பறியில் ஈடுபட்ட இரண்டு திருடர்கள் கைது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பேருந்து நிலையத்தில் தௌபிக் என்ற இளைஞரை மிரட்டி இருவர் பணம் பறிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். கையில் ஆயுதங்களுடன் பேருந்து நிலையத்தில் இருந்த நபரை மிரட்டுவதை பார்த்த பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் வருவதை பார்த்த இருவரும் தப்பி ஓடிய நிலையில் பொதுமக்கள் உதவியுடன் இரண்டு திருடர்களையும் விரட்டி சென்று பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். பிடிபட்ட நபர்களிடம் விசாரணை செய்ததில் சென்னையை சேர்ந்த கார்த்திக் மற்றும் ராம்நாடை சேர்ந்த புவியரசன் என்பதும் இருவரும் வழிப்பறி, திருட்டு, வீடு புகுந்து திருடுவது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. கார்த்திக் மீது தமிழகம் முழுவதும் உள்ள காவல் நிலையங்களிலும் 40க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட நிலையில் உள்ளது. மேலும் பிடிபட்ட நபர்களிடமிருந்து வீச்சருவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை போலீசார் பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.